வரக்கூடிய அக்டோபர் 13ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு லேசான காற்று சுழற்சி கரையை கடந்து அரபிக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியோட ஒன்றிணைந்த சுழற்சியாக உருவாகி தீவிர நிகழ்வாக உருவாகி புயலாக உருவெடுத்து தீவிர புயலாக வரைக்கும் உருவாகக்கூடும் என்பது தற்போது வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. இதன் காரணமாக தமிழகத்துக்கு மழைப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போது, வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுதுங்கிற ஒரு செய்தியையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் 11, 12, 13 தேதிகளில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு காற்று என்பது தமிழகம் ஊடாக பயணிக்க தொடங்கும். அந்த சுழற்சி காரணமாக தற்போது வரை காட்டக்கூடிய செய்தி அதுதான். அதாவது நம்மளுடைய லட்சத்தீவு பகுதியில் இப்போ ஒரு லேசான காற்று சுழற்சி சுழண்டு கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி அக்டோபர் 8ஆம் தேதி, நாளை அக்டோபர் 9, 10, 11, 11ஆம் தேதி நம்மளுடைய இலங்கைக்கு அருகில் ஒரு லேசான காற்று சுழற்சி உருவாக போகுது. அது உருவாகி அது தொடர்ந்து தீவிரமாகி பிறகு நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா லேசான காற்று சுழற்சியாக கரையை கடக்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இதனால ரொம்ப முக்கியமாக திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அதுக்கப்புறம் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம், அப்புறம் தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்த மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், அப்புறம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டம் எல்லாமே மிகப்பெரிய கனமழையை சந்திக்க போவது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அணைகள் வந்து நீர்வரத்து அதிகரிக்க போது. இது தற்போது வரை காட்டக்கூடிய செய்தி இதுதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடன் அனைத்து தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையும் தொடங்க போது, இந்த நிகழ்வால் தென் மாவட்டங்கள் பலத்த மழையையும் பெறப்போகிறது. இலங்கைக்கும் கூடுதலான மழைப்பொழிவு இருக்க போது. இந்த தீவிர நிகழ்வுனால நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை தொடங்கி தமிழகத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதியிலையும் வடகிழக்கு காற்று புகுந்து தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவை, வடகிழக்கு பருவமழையை ஏற்படுத்த போகிறதுங்கிற ஒரு செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள் தயாராக இருங்க. நம்ம சேனல் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் தண்ணீர் கட்டுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மழையை எதிர்பார்த்து காத்திருக்கலாமா, வயல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயல், அதுக்கப்புறம் இப்போ தண்ணீர் வந்து ரொம்ப வடிந்த நிலைமையில் இருக்குது, நம்ம தண்ணீர் கட்டலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். உங்களுக்கு வந்து எல்லாமே உதவியாக இருக்கும். இதன் காரணமாக, இந்த நிகழ்வு காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதியும் மிகப்பெரிய கனமழையை சந்திக்கும். குறிப்பாக தென் மாவட்டம் திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மிகப்பெரிய தீவிர கனமழையை சந்திக்க போகிறது. தொடர்ந்து நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா செய்திகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். நன்றி.